ஆஸ்திரேலியாவில இருந்து சென்னைக்கு வந்தவன் உங்க வீட்டுக்கு போகாம நேரா இங்க வந்திருக்க.
நல்ல ஆளுங்க நீங்க.
ம்?
வீட்டுக்கு ஒருத்தன் வந்தா நீ வந்ததுல சந்தோஷம், எப்படி இருக்க, என்ன சாப்பிடுறேன்னு கேட்கணும். ஏன் வந்தா எதுக்கு வந்தேன்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
அட இல்லப்பா, இதுவும் உன் வீடு மாதிரி தான். இருந்தாலும் உங்க அப்பா அம்மாவை போய் பார்க்காம நேரா இங்க வந்துட்டியேன்னு தான் கேட்க வந்தேன்.
அதுவா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு எங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போச்சு.
அதுக்கு
பிரச்சனையா?
நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத ஜெயா, அது ஒரு ஸ்மால் மேட்டர் தான். அப்ராட்ல ஹாப்பியா இருக்கிற என்ன எங்க அப்பா சென்னைக்கு வந்து செட்டில் ஆகி அவரோட ஜுவல்லரி பிசினஸை பார்க்க சொல்லிட்டாரு. நமக்கு இந்த நகைக்கடை, நைன் ஒன் சிக்ஸ், சேதாரம், செய்கூலி இதெல்லாம் செட்டே ஆகாது. நான் ஒரு ஃப்ரீ பேர்டா ஒவ்வொரு கண்ட்ரியா போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். நான் பார்க்குற அழகான மொமெண்ட்ஸ்லாம் என் கேமரால கேப்சர் பண்ணணும்.
ஓ.
இதெல்லாம் விட்டுட்டு என்னை ஒரே இடத்துல அடைச்சு வைக்கணும்னு நினைச்சா முடியுமா?
ஃப்ரீ பேர்டாவா?
எங்க வீட்டுக்கு போனா திரும்பவும் இந்த விஷயத்தை பத்தி பேசுவாங்கன்னு தான் நான் இங்க வந்துட்டேன்.
ம், உலகம் சுற்றும் வாலிபண்டா நீ.
அதெல்லாம் இருக்கட்டும், உன் ஒய்ஃப் உஷா பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். எங்க அவங்க?
அவ அவ வீட்ல இருக்கா.
அப்படியா, சரி ஓகே பரவாயில்ல, நம்ம அவங்க வீட்டுக்கு போய் ஒரு நாள் பாத்துக்கலாம்.
ம் ம்
டேய் சக்தி, நீ கல்யாணம்னு ஒண்ணு பண்ணியே, எங்கடா உன் ஒய்ஃபு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியா?
ஏண்டா கல்யாணத்துக்கு நான் ரெண்டு நாள் முன்னாடியே வந்துடுறேன், எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நீ வரவே இல்லை. இருந்தும் எப்படா அப்படி கூச்சமே இல்லாம கேக்குற?
ம்
டேய், நான் என்ன வேணும்னு நான் வராம இருந்தேன், என் சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு.
ம்
உன் கல்யாணத்துக்கு வந்து என்னென்ன கலாட்டா பண்ணணும்னு நினைச்சேன் தெரியுமா?
இவன் வராமலேயே அங்க கலவரம் கலாட்டமாக தானே இருந்துச்சு.
இவன் வந்திருந்தாலும்.
என்ன மூர்த்தி, என்ன முணுமுணுக்கிறீங்க?
இல்ல இல்ல, நீ கல்யாணத்துக்கு வந்திருந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ டேய் சக்தி, நான் கல்யாணத்துக்கு வரல ஓகே, உன் பார்ட்னர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியா?
ம் சரி, இங்க வச்சிடலாமா? டேய் கார்த்தி, அதான் சக்தியோட ஒய்ஃப் பொன்னி.
ஓ பொன்னி, ஆ நல்ல கேட்சியான நேமா இருக்கே, பொன்னி நதி பார்க்கணுமே.
டேய், பொன்னினா தமிழ்ல காவேரின்னு அர்த்தம்.
காவேரியா, இது கூட நல்ல கியூட்டான நேமா இருக்கே. By the way Ponni, you are looking so homely and so beautiful.
Karthi, இப்படிலாம் சொன்னா அவங்களுக்கு புரியாது. நீ அவங்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் தமிழ்ல பேசு.
Ponni, நீங்கள் பார்ப்பதற்கு நல்ல குடும்பப்பாங்கான பெண்ணாகவும் மிக அழகாகவும் உள்ளீர்கள். இப்பொழுது உங்களுக்கு புரிகிறதா?
ம்.